தமிழகத்துல murugan கோவில் ரொம்பவே வந்து பிரசித்தி பெற்றது, ரொம்பவும் ஃபேமஸானது. எங்க போனாலும் சரி, ஆறுபடை முருகனா இருக்கட்டும், திருச்செந்தூர், திருத்தணி, பழனியா இருக்கட்டும், வடபழனியா இருக்கட்டும், எந்த திருக்கோவிலா இருந்தாலுமே ஃபேமஸ் தான். அது முருகர் கோவில் அப்படின்னாலே அது ஃபேமஸ் தான். பட் இப்போ ரீசெண்டாக வந்து பேசப்பட்டுட்டு வர கோவில் எது அப்படின்னு பார்த்தோம்னா siruvapuri murugan kovil வளர்ந்துட்டு வந்துக்கிட்டு இருக்குது. அதுக்கு என்ன ரீசன், அதையும் நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஹாய் ஹலோ எவ்ரிவன், நான் உங்க gunamoorthy. Siruvapuri murugan kovil இது எங்க அமைஞ்சிருக்கு அப்படின்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா siruvapuri அப்படின்ற ஒரு கிராமத்துல அமைஞ்சிருக்குது. கிட்டத்தட்ட பல வருஷமா இருந்துகிட்டு இருக்குது. பட் இது ரீசெண்டா இப்போ வெளியே வர என்ன காரணம் அப்படின்னா, murugan, அதாவது இவருக்கு உகந்த நாள் வந்து செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு தான் வந்து முருகர் பிறந்தாரு. ஸோ அதனால வந்து இந்த கோவிலுக்கு பக்தர்கள் எல்லாருமே வந்து செவ்வாய்க்கிழமை வந்து வழிபட்டுட்டு வந்துட்டு இருந்ததாகவும், வழிபட்டு வரும்போது அதாவது ஆறு வாரங்கள், அதாவது ஆறு வாரம் வந்து தொடர்ந்து அவங்க வந்துகிட்டு அந்த கோவிலுக்கு வந்துட்டு தன்னோட வேண்டுதல் வந்து நிறைவேறணும் அப்படின்னு மனசுல நினைச்சுக்கிட்டு, முருகனை மனசார நினைச்சுக்கிட்டு தன்னோட வேண்டுதலையும் நினைச்சுக்கிட்டு வழிபட்டுட்டே வந்துட்டு இருந்ததால அது வந்து நடந்திருக்குது. தங்களோட வாழ்க்கையில நாங்க என்ன வேண்டணுமோ அது நடந்திருக்குது அப்படின்னு வந்து பக்தர்கள் எல்லாருமே வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதனாலேயும் இப்பவும் சரி, இன்னைய வரைக்கும் சரி, கட்டுங்கடங்காத கூட்டங்கள் வந்துகிட்டு இருக்குது. நானும் எங்க மனைவியும் வந்து காலையில வந்து போயிட்டு வந்தோம். போயிட்டு வந்தது ரொம்ப திருப்தியா இருந்தது. எப்போ murugan கோவில் போனாலும் திருப்தியா இருக்கும். அது மட்டும் இல்லாம இந்த siruvapuri murugan kovil போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் ரொம்பவும் திருப்தியா இருந்தது. நாங்க மொதல் வாரம் தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். கடந்த ஒரு வாரம் போனோம், அதுக்கப்புறம் நடுவில் ஒரு வாரம் போக வந்து தவறிட்டோம். இப்போ மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். மீண்டும் வந்து அடுத்த இன்னும் ஐந்து வாரங்கள் வந்து போயிட்டு வந்து கம்ப்ளீட் பண்ணுவோம் அப்படின்றது நாங்கள் வந்து நினச்சிட்டு இருக்கோம். கண்டிப்பாக வந்து கம்ப்ளீட் பண்ணிடுவோம். இது சாதாரணமான விஷயம் கிடையாது. இந்த ஆறு வாரம் போகிறது நமக்கு வந்து முருகர் வந்து நிறைய சோதனை கொடுப்பாராம். வரவே முடியாத அளவுக்கு ஒரு சிக்கல்கள் எல்லாத்தையும் வந்து கொடுப்பாரு. அதையும் மீறி வந்து நம்ம போகணும் அப்படின்றது தான் டாஸ்கேவாம். ஆறு வாரங்கள் போகிறது அவ்வளோ சாதாரணமான விஷயம் கிடையாது, ரொம்ப கடினமான விஷயம் அப்படின்னு பக்தர்களும் சொல்லியிருக்கிறாங்க. நீங்க இந்த siruvapuri murugan கோவிலுக்கு போகணும் அப்படின்னா பெஸ்ட் ப்ரிஃபர்னா நீங்க கார் வச்சிருந்தா கார்ல போகலாம். பஸ்ஸுன்னா ரொம்ப கஷ்டம், ஆனால் ரொம்ப டைம் ஆகும். உங்க ட்ராவல் டைம் அதெல்லாம் வந்து ரொம்ப அதிகமாகும், கஷ்டம் கிடையாது, ரொம்ப ட்ராவல் டைம் அதிக நேரமாகும். அது மட்டும் இல்லாமல் வண்டி வச்சிருக்கீங்க, பைக் பைக் டூ வீலர் வச்சிருக்கீங்கன்னா அதுதான் வந்து ஈஸி. ரொம்ப நீங்கள் சென்னை சரௌண்டிங்கில் இருக்கீங்க அப்படின்னா பைக்லனா நீங்கள் ஏர்லி மார்னிங்கே வந்து பார்க்குறது ரொம்ப பெட்டர் நான் சொல்லுவேன். நானா இன்னைக்கு வந்து ஏர்லி மார்னிங் காலையில் என் மனைவி நானும் வந்து காலையில் நாலு மணிக்கு கிளம்புனோம். ஒரு அஞ்சரை ஆறு மணிக்கெல்லாம் கோவில் ரீச் ஆயிடுச்சு. அப்போயே வந்து செம்ம கூட்டம். செவ்வாய்க்கிழமை வந்து சிறந்த உகந்த நாள் அப்படின்றதுனால இரவே வந்து நிறைய பேர் தங்கியிருந்தாங்கன்னா, அது மட்டும் இல்லாமல் கரெக்டாக ரெண்டு ஒரு மணிக்கெல்லாம் வந்து இருந்தது இருந்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்றதையும் நான் கேள்விப்பட்டேன். அன்னைக்கு கேள்விப்பட்டு சரி ஓகே, நம்ம வந்து ஃபர்ஸ்ட் டைம் போனல அப்போ கேள்விப்பட்டேன். பட் இப்போ வந்து போனப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னாலும் இப்பயும் அதே போல தான் வந்து இரவுல வந்து தங்கிட்டு அதுக்கப்புறம் காலையில வந்து சாமியை பார்த்து தரிசிச்சுட்டு அவங்க வந்து போனாங்க. நானும் வந்து அதை பார்த்தேன். ஸோ அதனால காலைல ஆறு மணிக்கு போனால் மூணு கியூ நிற்கும். ஒன்று கடவுளுக்கு வந்து பைசா கொடுக்குற லைனு, எதுனா நம்ம சீக்கிரமாக பார்க்கணும் அப்படின்றது நூறுரூபா, ஐம்பது ரூபா, அண்ட் then இலவச தரிசனம். இது வந்து மூணு லைனாக க்யூவாக வந்து இருந்துட்டு இருந்தது. நாம் வந்து நின்னது வந்து ஐம்பது ரூபா லைனில் தான் வந்து நாங்கள் நின்னோம். ஒய்ஃபால் ரொம்ப நேரம் வந்து நிற்க முடியாது. எதுக்கே வந்து க்யூ வந்து ரொம்ப தூரம் வந்து நிற்கும். கிட்டத்தட்ட ஒன் அண்ட் ஆஃப் ஹவர், காலையில் ஒன் அண்ட் ஆஃப் ஹவர் வந்து க்யூவில் நின்னோம். நின்று தான் வந்து சாமியை தரிசித்தோம். அது பைசா கொடுத்தாலும் சரி, அது கொடுக்காதவங்களா இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் க்யூவில் நின்று தான் வந்து பார்த்தாகணும். அந்த பைசா எதுக்கு வாங்குறாங்க அப்படின்றது எனக்கு தெரியல. சீக்கிரமாக பார்க்கறதுக்காக தான் வாங்குறாங்க போல. அங்கேயும் சரி அதேமாரி சாமியை நல்லபடியாக தரிசித்தோம். தரிசிச்சுட்டு வெளியே வரும்போது வந்து நிறைய பேர் வந்து தங்களோட வேண்டுதல் நிறைவேறதுக்கான சாக்லேட், அந்த இனிப்புகள் எல்லாத்தையும் வழங்கிட்டு இருந்தாங்க. அன்னதானமும் வந்து கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இது ரொம்பவும் வந்து நல்லா இருந்தது பார்க்கறதுக்கு. நம்மளும் வந்து நம்மளோட வேண்டுதல் நிறைவேறணும். சரி, எல்லாத்தையும் வந்து அன்னதானத்தெல்லாம் உண்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நாங்கள் வந்துட்டோம். கிட்டத்தட்ட ரோடு பார்த்தோம் அப்படின்னா டூ வீலரில் வரோம்னா போகும்போது வந்து பார்த்தோம் அப்படின்னா ரொம்பவே வந்து கடினமாக இருக்குது. இரவு நேரத்துலலாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா திடீர்னு ஒரு பைபாஸ் ரோட்டில் தான் இருக்குது. பைபாஸ் ரோட்டில் குண்டும் குழியுமா இருந்திருக்கு. தயவு செஞ்சு வந்து பார்த்து மெதுவாக வந்து போயிட்டு வாங்க. போயிட்டு வந்து உங்களுக்கு எப்படி இருந்தது இந்த பாலசுப்ரமணிய கோவில், siruvapuri கோவிலோட உங்களுக்கு சாமியை தரிசிச்சதுக்கு அப்புறம் உங்களோட கருத்து என்ன, உங்களுக்கு எப்படி இருந்தது அந்த பயணம் அப்படின்றத நீங்கள் கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. நானும் வந்து மீதி இருக்கிற அஞ்சு பயணத்தையும் முடிச்சுட்டு மீண்டும் நான் வந்து இன்னும் இந்த வீடியோலே இதே மாதிரி இன்னொரு வீடியோ வந்து நான் உங்ககிட்ட போடுறேன். அண்ட் then அது லைவ் விலாகாக லாஸ்ட் வீடியோ வந்து நான் முடிக்கிறேன். கண்டிப்பாக வந்து நம்ம மீண்டும் வந்து இன்னொரு வீடியோவில் வந்து சந்திப்போம். நீங்கள் போயிட்டு வந்து கண்டிப்பாக உங்களுக்கு எப்படி இருந்துச்சு அப்படின்ற தருணத்தை வந்து சொல்லுங்கள். மீண்டும் நம்ம இன்னொரு வீடியோல வந்து சந்திப்போம். பாய்.